பிரதமர் மோடி போட்டியிட வேண்டிய ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். இது மிகப்பெரிய விஷயம். சொல்பவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இதனால் 2026இல் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் வேட்பாளரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். 2024இல் தேர்தல் இன்னும் ஒரு 4-5 நாள் ஆரம்பிக்குது, 19ஆம் தேதி. அது ஜூன் மாதம் 1 வரைக்கும் நடந்து ஜூன் 4 தேர்தல் முடிவு வெளிவரும். மோடி தான் பெரிய வெற்றி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழகத்தில் இப்போ பெரிய அளவில் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். காரணம் என்னன்னா, எதிர்க்க கூட்டணி எல்லாம் பிரிஞ்சு கிடக்குது. திமுகக்கு எதிராக 3 முனை போட்டி இருக்குது. எதிராக மொத்தம் 4 முனை போட்டி. திமுகக்கு எதிராக பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக, அதுக்கடுத்து நாம் தமிழர், மொத்தம் 4 முனை போட்டி. இதில் அதிமுக நிலைமை ரொம்ப பரிதாபகரமான நிலையில் இருக்குது. 2019 39 தொகுதி அதிமுக தலைமையிலான கூட்டணி தோற்றது. அப்போ ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி இருந்தாங்க, பிஜேபி பிஎம்கே எல்லாம் இருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லாமல் இவர் என்ன நிலைமை போகுது எடப்பாடி நிலைமை? பிரதமர் வேட்பாளர் கூட இல்லை. இப்போ கூட ஒரே நாடு ஒரே சட்டம் பற்றி மோடி சொல்லியிருக்கும்போது அதை கடுமையாக எதிர்க்க போது ஸ்டாலின், ராகுல் தான். அவங்க எதிர்க்கும்போது இவர் நிலைமை என்ன? இந்த மாதிரி பல விஷயங்கள். அதனால் பிரதமர் வேட்பாளர் கூட இல்லாமல் ரொம்ப இக்கட்டான நிலையில் அதிமுக இருக்குது. இப்போ ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாரு எங்கே? ராமநாதபுரத்தில். போன வருஷம் ஜனவரியிலே பேச்சு வந்தது. நான் கூட அப்பத்துலேருந்து வீடியோ போட்டிருக்கேன் ராமநாதபுரத்தில் மோடியை பற்றிலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஓ பன்னீர்செல்வம் அங்கே நிற்கிறது பெரிய இம்பேக்ட் தான். அதை தான் இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்கார், மோடி நிற்க வேண்டிய தொகுதியில் இவர் நிற்கிறாரு. அதன் அர்த்தம் ஒரு பெரிய தலைவராக ஓ பன்னீர்செல்வனை முன்னிறுத்துகிறார்கள் இந்த கூட்டணியினர். ஏற்கனவே அவர் முன்னாள் முதலமைச்சர் என்பதை நம்ம மறுக்கக்கூடாது. எப்போ முதலமைச்சராக இருந்தார்? ஜெயலலிதா இருக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது இவர் தான் முதலமைச்சர். பரதன் மாதிரி எப்போ கேட்டாலும் திருப்பி கொடுத்திருந்தார். ஜெயலலிதாவின் விசுவாசி. ஜெயலலிதா இறந்த பிறகு கூட இவர் முதலமைச்சராக இருந்தாலும் அவர் முதலமைச்சர் ரூமுக்குள்ளே கூட போகல. எடப்பாடி நேராக பதவி ஏற்றோடனே போயிட்டார். இவர் வந்து அவருடைய அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தான் முதலமைச்சர் வேலையை செய்தார். அவ்வாறு இருக்க தீவிர ஜெயலலிதா விசுவாசமான எடப்பாடிக்கு ஒருவேளை 2026இல் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே நமக்கு தெரிகிறது. இன்னும் தேர்தலுக்கு நீண்ட காலம் இருக்குது. அடுத்த வருஷம் 2026 மார்ச் மாதம் தான் தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிப்பு வரும். அதுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஆரம்பத்திலே சொல்கிறது தப்பு தான். பட் அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக மாறுகின்றன என்பதுதான் நமக்கு தெரியும் செய்தி. நன்றி, வணக்கம்.